அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். எசேக்கியேல் 34வது அதிகாரம் 14வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், இதோ நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஆண்டவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறார். என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, என்னை பற்றி கண்டு கொள்வதற்கு யாரும் இல்லை, என்னை பற்றி நினைப்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இதோ நானே என் ஆடுகளை விசாரிப்பேன். ஒரு மேய்ப்பன் ஒரு ஆடுகளை எப்படி விசாரிக்கிறாரோ, அதனுடைய தேவை என்னது என்று சொல்லி எப்படி அதற்காக அவர் ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரோ, அப்படித்தான் என் ஆண்டவர் செய்கிறார். இந்த இடத்துல சொல்லுகிறது, சிதறுண்ட என் ஆடுகளை நான் தேடிக்கொண்டு அவைகள் எங்கு இருக்கிறது என்று பார்ப்பேன். மப்பும் மந்தாரமான நாளிலே சிதறுண்ட இடங்களிலிருந்து தப்பி வர பண்ணுவேன். நீங்கள் எங்கு சிக்கி கொண்டீர்களோ அந்த இடத்திலிருந்து அவரே தேடிக்கொண்டு வருவார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிதறிப்போன எல்லா இடங்களிலிருந்து தேடிக்கொண்டு வந்து அவர்களை சொந்த தேசத்தில் சேர்ப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். இஸ்ரவேலின் மலைகளிலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன். ஆறுகள் இருக்கிற இடங்களில், மலைகள் இருக்கிற இடங்களில், நன்றாக புல் இருக்கிற இடங்களிலே என் ஆடுகளை மேய்த்து அவர்களுக்கு நல்ல வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவைகள் நல்ல மேய்ச்சலிலே மேய்ப்பேன். உயர்ந்த மலைகளிலே அவைகளுக்கு தொழுவத்தை நான் ஒழுங்குபடுத்துவேன். அது தொழுவத்தில் படுத்துக்கொள்ளும். இஸ்ரவேலின் மலைகளின் மேல் நல்ல மேய்ச்சலை மேயும். அவைகளை நான் அப்படிப்பட்ட இடங்களிலே மடக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒரு ஆட்டை குறித்தே ஆண்டவர் இத்தனை அக்கறையாக அவர் மேய்த்து கொண்டு இருப்பாரானால், உன்னையும் என்னையும் படைத்த ஆண்டவர் நம்மை எத்தனை அக்கறையோடு எத்தனை உருக்கத்தோடு உங்களை விசாரிப்பார். நீங்கள் யோசித்து பாருங்கள். என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, என்னுடைய தேவைகளை பற்றி யாருக்கும் கவலை இல்லை, என்னுடைய இந்த பிரச்சனைகளை யாரிடத்தில் சொல்லுவேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? நம்மை விசாரிப்பதற்கு, உன்னுடைய தேவைகளை விசாரிப்பதற்கு, உன்னுடைய பிரச்சனைகளை விசாரிப்பதற்கு எல்லாவற்றிற்கும் என் ஆண்டவர் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். என் ஆடுகளை நானே விசாரிப்பேன். என்னோடு கூட பிறந்த ஒரே அண்ணன் அவன் கூட என்னை விசாரிக்கவில்லை. என்னுடைய தம்பி கூட என்னை விசாரிக்கவில்லை. என்னுடைய பிள்ளைகள் என்னை விசாரிக்கவில்லை. நான் இப்பொழுது தனிமையில் இருக்கிறேன். இந்த நிலைமையில் என்னை கண்டுகொள்வதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி உங்களை விசாரிப்பதற்கு அவர் இருக்கிறார்.
உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று அவர் உங்களுக்காக வாக்கு பண்ணியும் இருக்கிறார். என் ஆடுகளை நானே தேடி போவேன். சில சமயம் நீங்கள் யோசிக்கிறீர்கள், என்னை தேடி வந்து எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என்று சொல்லி. இல்லை இல்லை, என் ஆண்டவர் இருக்கிறார். உங்களை தேடி வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ல, உங்களுக்கு ஆறுதலை கொடுக்க அவர் ஒரு நாளும் மறக்கிறதில்லை. வேதம் சொல்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் நம்மை விசாரிக்கிறவர். நம்முடைய கவலை என்ன, நம்முடைய பிரச்சனை என்ன, நம்முடைய போராட்டம் என்ன, அவர் விசாரிக்கிறவர். ஆகினால் அவை எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.